நிலக்கடலை உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: நிலக்கடலை கரெக்டாக ஒன்றே கால் கப்பு நான் எடுத்திருக்கேன். ஒரு கப்பும் ஒரு கால் கப்பும், அதாவது வறுத்த நிலக்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். அதை வந்து வேறு ஒரு பேனில் எடுத்துட்டு இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட இதை வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. அதோட கலர் எதுவும் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ இதை வந்து வேறு ஒரு பேனில் மாற்றிக்கிறோம். இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கையில் இதை கிளறி விட்டிங்கன்னா தோல் தனியாக வந்துடும். இதை ஒரு முறத்தில் போட்டு நீங்கள் செப்ரேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஒன்றே கால் கப்பு கடலை வந்து ஒரு கப் கடலை கிட்ட வரும் உங்களுக்கு. தோலெல்லாம் எடுத்துட்டா கரெக்டாக ஒரு கப் கடலை வரும். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இதாகவே பரபரனே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். கரெக்டாக அரை கப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு இதோட இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு கால் ஸ்பூன் பக்கத்தில் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் போட்டு நல்லா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறோம். அதோட பதம் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் லைட்டாக திரு திருன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இதை நம்ம எடுத்து பார்த்தா நம்மளுக்கு வந்து உருண்டை பிடிக்க கரெக்டாக இருக்கும். இதை இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம கடலை உருண்டை ரெடி ஆகிடும். கடலை உருண்டை ரெடி.